நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா 5 சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த 5ம் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம், ஆக 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது 12 ராசிக்குள்ள அந்த 108 பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, 3 நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த 3 நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த 3 நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த 3 நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த 3ம் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப 27 நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கான குண நலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. பரணி நட்சத்திரம் அப்படின்னா இது வந்து 27 நட்சத்திரத்துல ரெண்டாவது நட்சத்திரங்க இது மேஷராசி. காலபுருஷனுக்கு முதல் வீடான மேசராசியில இருக்கக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரம் இது. சுக்கிரனோட நட்சத்திரம் மொத்தம் 3 இருக்குங்க. பரணி, பூரம், பூராடம், இது மூணும் சுக்கிரனோட நட்சத்திரம். இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கமும் இருக்கும். இது மேச ராசியில வர்றனால இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கமும் இருக்கும். அப்ப இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கான குணங்கள் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன்ல இருக்குங்க. இது அந்த நட்சத்திர வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு முக்கோண வடிவத்துல இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அடுப்பு மாதிரி இருக்கும். நீங்க பரணி நட்சத்திரம் அப்படின்னு உங்களுக்கு காலண்டர்ல போட்டிருக்க அன்னைக்கு நீங்க ஆகாயத்துல பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்தை நீங்க உத்து கவனிச்சிங்கன்னா கட்டாயம் தெரியுங்க. இந்த பரணியில பிறந்தா தரணி ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. எங்க நானும் பரணி நட்சத்திரத்துல தாங்க பிறந்திருக்கேன், நான் இந்தங்க தரணி ஆள்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க உங்க ஏரியாவில் நீங்க ஃபேமஸான ஆளாக இருப்பீங்க. ஒரு 10 பேர் ஒரு இடத்துல கூடியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க வந்து கெத்தா இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கமும் உங்ககிட்ட சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறனால, அதுவும் குறிப்பா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருந்தால் சினிமா துறையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. புகைப்பட கலைஞர்களா இருப்பாங்க, நல்லா நாட்டியம் ஆடுறவங்களா இருப்பாங்க, சினிமா துறையில மிக முக்கியமான பொசிஷன் வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சுக்கிரன் ஆதிக்கம் நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா. இல்லை கொஞ்சம் வலு குறைஞ்சிருந்தாலும் இவங்க நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க, நிறைய பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த பரணி சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் பர்ஃப்யூம் பாட்டிலாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பீரோவில் பார்த்தோன்னா ஒரு 2 பீரோவில் பார்த்து அவங்க வீட்டில் இருக்குன்னா 1.5 பீரோ வந்து இவங்களே ஆக்குப்பை பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி வச்சிருக்க அதில் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடியவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக செஞ்சு முடிக்கணும், ஒரு காரியத்தை தொட்டால் அதை முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் ஆடம்பரமாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா. செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு இவங்க ஜாதகத்தில் அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையும் வேக வேகமாக செய்யணும்னு நினைப்பாங்க. தைரியசாலிகளாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவங்களா இருப்பாங்க. நீங்கள் மிலிட்ரியில், போலீஸில் உயரதிகாரிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதுவும் இவங்களுக்கு பூர்வ புண்ணியம் வலுவாக இருந்தால் கட்டாயம் உயர் பதவி வகிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கங்க. அளவற்ற பாசம், குடும்பத்துல அதிகமான பாசம் வச்சிருப்பாங்க. அதுவும் பெத்த குழந்தைங்க மேலேயும் பெற்ற தகப்பன், அதை அம்மா அப்பா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. குறிப்பா அம்மா மேல அதிக பாசம் கொண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க.
அம்மாக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க மேலே பாசம் வந்து இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு சமைக்க பிடிக்கும், இல்லைன்னா நல்லா டேஸ்டாக சாப்பிட பிடிக்கும். அதாவது அளவு அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு சொல்ல, நல்லா வெரைட்டியாக சாப்பிட்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப அதிகமாக உதவி செய்வாங்க. அதுவும் அது அடுத்தவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து உதவி பண்ணுறதுல பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஈடு இணை யாருமே இருக்க முடியாதுங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பரணி நட்சத்திரம். அதே படிப்பில் நல்ல ஆர்வமாக இருப்பாங்க. நல்ல புத்திசாலித்தனம் இவங்களுக்குள்ள ஒரு இயற்கையாகவே இருக்கும். ஒரு சிலர்லாம் 2 தடவை படித்தாதான் வந்து மனசில் பதியும் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு தடவை படித்தாவே மனசில் பதியக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்க இருக்கு, அவங்க கிட்ட இருக்கும். எதாக இருந்தாலும் உடனே கிரகிச்சிக்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு பெரிய பிரச்சனைனாலும் ஒரு ஈஸியான சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட இருக்குங்க. நல்ல வேகமாக நடப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கம் இவங்ககிட்ட அதிகமாக இருந்துச்சுன்னா நல்ல வேகமாக நடப்பாங்க. அதே மாதிரி நல்ல மனம் கொண்டவங்களா இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்துச்சுன்னா நிறைய ஆடை ஆபரணங்கள் மேலே நிறைய செயின் யூஸ் பண்ணணும், நிறைய வளையல், அது பெண்களாக இருந்தால் மேட்சுக்கு மேட்சாக போடணும் அப்படின்னு இருப்பாங்க. இவங்களுக்குன்னு வந்து அமையக்கூடிய வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய வீடாக, சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் இருந்தால் நல்ல லக்ஸூரியான ஒரு வீட்டில் லக்ஸூரியான ஒரு காரில் போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. சரியோ தப்போ, தன் மனசு என்ன சொல்லுதோ, தன்னோட மனசாட்சி என்ன சொல்லுதோ அதுபடி நடக்கக்கூடியவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்கங்க. இவங்களோட தொழில் வந்து என்னவா இருக்கலாம் அப்படின்னா, சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதாவது டெக்ஸ்டைல், அதாவது ஜவுளி கடை, அழகு சாதன பொருட்கள், பெரிய உணவகம், அதாவது சாதாரண சின்ன உணவகம் அப்படின்னா சந்திரனோட கண்ட்ரோலில் வந்துடும். மிகப்பெரிய ஆடம்பரமான ஸ்டார் ஹோட்டல்ஸ் அப்படின்லாம் இருக்கு இல்லைங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனோட கண்ட்ரோலில் வந்துடும். பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் நடத்துகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணியோட சம்மந்தப்படுறவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நுண்கலைகளில் ஆர்வமாக இருப்பாங்க, ஆக்டிங்கில் ஆர்வமாக இருப்பாங்க, திரைப்படத்துறையில் இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு கிரேக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரிஸ்டிஸ் ஆர் முஸ்கியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேருங்க. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, தங்களுக்கான பணத்தை தானே சம்பாரித்து செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட நம்ம வந்து பணத்தை வந்து கையேந்த கூடாது அப்படின்னு ஒரு சுயமரியாதையோட பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இவங்க. பெற்றவங்களை, வீட்டில் இருக்க பெரியவங்களை கண் மாதிரி கண்ணுக்குள்ள இமையை காக்கிற மாதிரி காக்கக்கூடிய பெண்கள் இந்த பரணி நட்சத்திர பெண்கள். நீங்கள் உங்கள் பையனுக்கு வரன் தேடும் போது பரணி நட்சத்திரம் கிடைச்சதுன்னா தாராளமாக அந்த பெண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அவங்க வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க, தீர்க்க ஆயுசோடு இருப்பாங்க. இந்த பரணி நட்சத்திரக்காரங்க நல்ல கடின உழைப்பாளிகளாக இந்த பரணி நட்சத்திர பெண்கள் இருப்பாங்க.
பரணி நட்சத்திர பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லின்னு சொல்ல முடியாது, ரொம்ப குண்டுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு அந்த மீடியமாக இருப்பாங்க. நல்ல கலையான முகம். சுக்கிரனா இளமைங்க. அந்த இளமை வந்து அந்த முகத்துல உங்களுக்கு தெளிவாக தெரியக்கூடிய ஒரு அமைப்புல இந்த பரணி நட்சத்திர பெண்கள் இருப்பாங்க. சரிங்க, இதெல்லாம் வந்து இந்த பரணி நட்சத்திரக்காரங்களோட குணாதிசயம். பரணி நட்சத்திரக்காரங்க இன்னும் வாழ்க்கையில வளம் பெறத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னா, இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நெல்லிக்காய்ங்க. இந்த நெல்லிக்காயை வந்து நெல்லிக்காய் மரத்தை இடவசதிகள் இருந்தால் வந்து வளர்த்தலாம். இல்லை நெல்லிக்காய் மரம் இருக்கிறதுக்கு போய் தண்ணி ஊற்றுறது, இந்த நெல்லிக்காயை உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காகம். காகம் வந்து காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது, தினமும் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றது, காகத்துக்கு தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கான உணவு என்ன அப்படின்னா நெல்லிக்காய் சம்பந்தப்பட்ட உணவுங்க. நெல்லிக்காய் பொடியோ, நெல்லிக்காய் ஊறுகாயோ, இல்லை நெல்லிக்காய் சாதமாகவோ செஞ்சு உங்களோட பிறந்த நட்சத்திரம் மாதம் மாதம் பரணி நட்சத்திரம் வர நாட்களில் தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. கூடவே பேரிச்சையும் நீங்கள் உணவுல எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான தெய்வம் தேவதை யார் அப்படின்னா துர்க்கைங்க. துர்காதேவி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான விலங்கு அப்படின்னா யானைங்க. யானை இருக்க கோயிலுக்கு போனீங்கன்னா யானைக்கு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா யானை பராமரிப்புக்குன்னு ஒரு உண்டியல் வச்சுருப்பாங்க. அந்த உண்டியலில் உங்களால் முடிஞ்ச ஒரு பணத்தை வந்து செலுத்திட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. உங்களுக்கான மலர் அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைங்க. அதாவது உங்களோட இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போகும்போது, குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது கொஞ்சமாவது முல்லைப்பூ வாங்கி போய் அந்த கடவுளுக்கு வந்து சாத்துறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு சூப்பரான கலர் என்ன அப்படின்னா பிளட் ரெட் கலரும் ஒயிட் கலரும் உங்களுக்கு மிக சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தை வந்து பயன்படுத்த வேண்டாம். மிக முக்கியமான நாட்கள், ஒரு மிக முக்கியமான விஷயம், எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம், எந்த நட்சத்திரத்தை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரம் உங்களுக்கு சரியில்லைங்க. மூல நட்சத்திர நாட்களில் நீங்கள் வந்து எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. அதே மாதிரி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது இந்த பரணி நட்சத்திரக்காரங்க மூல நட்சத்திரக்காரங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான சின்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாள், போர் வாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாளுங்க. அந்த விசிட்டிங் கார்டு நீங்கள் அடிக்கும் போது அந்த வாள் சின்னத்தை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருப்புகழூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே நன்னிலம்னு ஒரு கிராமம். அங்கே இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இது உங்களுக்கு ஆன நட்சத்திர கோவில். இது என்னைக்கு போகணும்? நீங்கள் பரணி நட்சத்திரம் வர்ற நாளில் போகிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக உங்கள் பிறந்த நாள் வர்ற அன்னைக்கு, உங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த பிறந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் வர்ற நாளில் போகிறது ரொம்பவே சிறப்புங்க. சரி, இது நட்சத்திர கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்லிக்காவல் அங்க இருக்கக்கூடிய தெய்வம் பிளஸ் சுவாமிமலை முருகன், திரு ஆவினன்குடி முருகன், இந்த 3 தெய்வங்களும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குங்க. சரிங்க, பரணி நட்சத்திரக்காரங்க பிறக்கக்கூடிய திசை, முதல் திசை அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர திசையில பிறப்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரணியோட 4ஆம் பாதத்துல வர்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அப்படிதான் சுக்கிர தசை இருக்கும். அடுத்து வரக்கூடிய தசை சூரிய தசை. சூரிய தசை 6 வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்து சந்திர தசை 10 வருஷம், செவ்வாய் தசை 7 வருஷம், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை 18 வருஷம். இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கரெக்டாக பருவத்தில் இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரணி 4ல் பிறந்தவங்களுக்குலாம் கரெக்டாக ஒரு 23 24ல் ராகு தசை ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பருவத்தில் ராகுதசை வர்றவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க சேரக்கூடிய நட்பு வட்டாரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி வந்து சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள்ல போய் ஈடுபாடு படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ராகுதசை வந்து இந்த மாதிரி பருவத்தில் வரும்போது வெளிநாடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் சூப்பராக இருக்கும். அங்கே போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் ராகு வலுவாக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ராகுதசை உங்களுக்கு 18 வருஷமும். அடுத்து குருதசை வந்து பார்த்தீங்கன்னா 16 வருஷம். உங்களுக்கான சித்தர் வழிபாடு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கான சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பழனி மலையில இருக்கக்கூடிய போகருங்க. இந்த போகரோட படம் கிடைச்சதுன்னா அந்த உங்களோட பூஜை அறையில போகரோட படத்தை வச்சு தினமும் 108 முறை வந்து போகரோட மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களோட எண்ணங்கள் ஈடேறும். குறிப்பாக 48 நாள் தொடர்ச்சியாக அந்த போகர் பழனிமலையில் இருக்கக்கூடிய போகர் வழிபாடு பண்றது உங்களோட வேண்டுதல்களை கட்டாயம் நிறைவேற்றி கொடுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா பேரிச்சம்பழம் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி அடிக்கடி ஒரு குளத்துக்கோ ஆற்றுக்கோ கடலுக்கோ போயிட்டு வரும்போது உங்கள் மனசு லேசாகும். ப்ளஸ் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அது கொடுக்கும். அதே மாதிரி நவதானியத்தை அடிக்கடி பயன்படுத்திக்கோங்க. நெற்கதிர்கள், அதாவது இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல நெற்கதிர் தோரணம் கட்டி விடுறாங்க. அந்த மாதிரி நெற்கதிர் தோரணம் கட்டுங்க. நெல்லை வந்து கொஞ்சமாவது உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்பவே நல்லது. இந்த பரணி நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்களை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து நீங்கள் பழகிக்கிறது நல்லது. உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக அதிக நல்லதும் நடக்கும், அதிக கெடுதல்களும் நண்பர்கள் மூலியமாக தான் நடக்குங்க. அதனால பரணி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து உங்க கூட வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவர் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, இல்லை வக்ரம் ஆயிட்டாரா, இல்லை அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்லை மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.